ஆண்களை தாண்டி பெண்களும் சில்க் ஸ்மிதாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. காரணத்தை கேட்டா ஷாக் ஆயிருவீங்க. silk smitha அப்படின்ற பெயரு தமிழ் சினிமா இருக்கிற வரைக்கும் என்னைக்குமே நிலைச்சு நிற்கும். silk smitha அப்படின்னாலே அவங்க நடிக்கக்கூடிய காட்சிகளை ஃபேமிலியா சேர்ந்து பார்க்க முடியாது, ஆண்களுக்கு மட்டும்தான் அவங்கள பிடிக்கும் அப்படின்னு நிறைய பொய்களை நம்ம நம்பிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் தாண்டி silk smitha வந்து நல்லா நடிக்க தெரிஞ்ச ஒரு நடிகை. அவங்களுக்கு சாவித்ரி மாதிரி ஒரு மிகப்பெரிய நடிகை ஆகணும் அப்படின்றதான் ஆசை. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா சில்க் ஸ்மிதாவை நிறைய பேர் ஒரு கிளாமர் ஆக்ட்ரஸ் அப்படின்னு பெயர் குத்திட்டாங்க. சில்க் அப்படின்னாலே ஆண்களுக்கு தான் பிடிக்கும், ஆண்கள் தான் அவங்கள தலைக்கு மேல தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, பெண்களுக்கு பிடிக்காது அப்படின்னு நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா சில்க் நடிச்ச ஒரு அஞ்சு கேரக்டருக்கு ஆண்களை தாண்டி பெண்கள் மத்தியில அதிக வரவேற்பு கிடைச்சிச்சு. அது எந்த கேரக்டர் அப்படின்னு தான் நான் இப்ப சொல்ல போறேன். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அலைகள் ஓய்வதில்லை. சில்க் ஸ்மிதாவை ஒரு நல்ல நடிகையா மக்கள் கிட்ட சேர்த்தது இயக்குனர் பாரதி ராஜா தான். அந்த காலத்துல பாரதி ராஜா எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்திருக்காரு. அலைகள் ஓய்வதில்லை படத்துல நடிகை ராதாவோட அண்ணியா, தியாகராஜனோட மனைவியா எலிசி அப்படின்ற கேரக்டர்ல இவங்க நடிச்சிருப்பாங்க. அலைகள் ஓய்வதில்லை படம் எப்படி காலத்தால அழியாதோ அதே மாதிரி தான் இந்த எலிசி கேரக்டரும். தன்னோட புருஷன் தன்னோட கண் முன்னாடியே இன்னொரு பொண்ணு கிட்ட தவறா நடந்துகிட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க கிட்ட கண்ணீர் மல்க பேசக்கூடிய காட்சிகளா இருக்கட்டும், கணவனை மீறி ராதா கிட்ட உன் காதலுக்காக போராடு அப்படின்னு பேசக்கூடிய காட்சிகளா இருக்கட்டும், ரொம்ப ஒரு தைரியமான பொண்ணா, ரொம்ப ஒரு குடும்ப எமோஷனலான பொண்ணா எலிசி கேரக்டர்ல இதுல silk smitha சும்மா வேற லெவல் பண்ணிருப்பாங்க. இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய பெண்களுக்கு நம்மளும் silk smitha மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மூன்றாம் பிறை. தமிழ் சினிமாவோட அடையாளமா இருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை படத்துல சில்க் ஸ்மிதாக்கு ரொம்ப ரொம்ப சின்ன கேரக்டர் தான். பொன்மேனி உருகுதே பாடலுக்காக தான் இவங்களை இந்த படத்துல நடிக்கவே வச்சது. வயசான ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இளம் பெண்ணா ஒரு சில்க் இதுல நடிச்சிருப்பாங்க. வயசான ஆணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு இளம் பெண்ணா சில்க் இதுல நடிச்சிருப்பாங்க. இந்த கேரக்டர் உண்மையிலேயே நல்லா தாங்க இருக்கும். பூரணம் விஸ்வநாதனோட மனைவியா வரக்கூடிய silk smitha கமலோட காதலுக்காக ஏங்கக்கூடிய காட்சி, கணவன் மீதான விரக்தி, இந்த மாதிரி சிறந்த நடிப்பை இதுல வெளிக்காட்டியிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கோழி கூவுது. இந்த படத்தை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். பிரபு நடிச்ச இந்த படத்துல சிலுக்கு சிட்டு அப்படின்ற கேரக்டர்ல silk smitha நடிச்சிருப்பாங்க. பிரபுவுக்கு தன்னோட அக்கா மகள் மீது ரொம்ப காதல் இருக்கும். ஆனா ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா ஆண்களுமே தன்னை தவறா பார்க்கும்போது தன்னிடம் கண்ணியமா நடக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் வந்து பிரபு தான். சோ அவரை ஒரு தலையா காதலிச்சிட்டு இருப்பாங்க silk smitha. இந்த படத்துல அவங்க காமிக்கக்கூடிய காதலா இருக்கட்டும், ஒன் சைடா லவ் பண்ணிக்கிட்டு அவங்க ஏங்கக்கூடிய ஏக்கமா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் silk smitha நல்லா காமிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாட்டி சொல்லை தட்டாதே. பாண்டியராஜன், ஊர்வசி, மனோரமா நடிச்ச இந்த படத்துல இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் அப்படின்னு சொல்லலாம். அனுஷியா அப்படின்ற ரோல் இவங்க பண்ணிருப்பாங்க. குழந்தைய வாடகைக்கு கொடுக்கக்கூடிய சில்க் அதே வீட்டுல வந்து வேலைக்காரி மாதிரி தங்குவாங்க. இந்த கேரக்டர் உண்மையாவே நல்லா இருக்கும். இவங்களுக்கும் மனோரமாவுக்கும் வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே வேற லெவலா இருக்கும். மனோரமா அம்மாவை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. காமெடி காட்சிகள் அப்படின்னா சும்மா பட்டைய பெருத்துருவாங்க. இவங்களுக்கு ஈடு கொடுத்து இதுல அனுஷியா கேரக்டர்ல சில்க் ஸ்மிதாவும் நல்லாவே நடிச்சிருப்பாங்க. இந்த படம் பார்க்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பா பாருங்க. ஒரு காமெடி கலந்து எமோஷனா ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா இதை பார்க்கலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அவசர போலீஸ் நூறு. அவசர போலீஸ் நூறு படத்துல பாக்கியராஜுக்கு ஜோடியா silk smitha நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்துல இவங்களுக்கு சின்ன பாப்பா அப்படின்ற ஒரு கேரக்டர். இந்த படத்துல எனக்கும் காமெடி வரும், நானும் ஒரு ஹீரோக்கு ஈடு கொடுத்து நடிப்பேன், என்னாலையும் உங்க எல்லாரையும் சிரிக்க வைக்க முடியும் அப்படின்னு அடிச்சு சொன்ன படம் சில்க் ஸ்மிதாக்கு இது. இந்த படத்துல பாக்கியராஜும் சில்க் ஸ்மிதாவும் பேசக்கூடிய ஒவ்வொரு வசனங்களும் நமக்கு பயங்கரமா சிரிப்பை உண்டாக்கும்.